ஏலியன் என்ற பெயரை கேட்டதும் நம் நினைவுக்கு வருவது ஹாலிவுட் திரைப்படங்கள் தான். ஹாலிவுட் படங்களில்தான் ஏலியன்கள் அதீத சக்திகள் கொண்டது போலவும் வினோதமான தோற்றத்திலும் காண்பிப்பார்கள். இது போன்ற திரைப்படங்களை பார்க்கும் போதெல்லாம் ஏலியன்கள் உண்மையில் இருக்கிறதா, அப்படி இருந்தால் அது பூமிக்கு வருவது சாத்தியமா என்ற கேள்விகள் நம்மில் தொடர்ந்து எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த இரண்டு கேள்விகளுக்கும் அறிவியல் பூர்வமான சில உண்மை காரணங்களை பற்றி பார்ப்போம். நமது சூரிய குடும்பத்திலேயே நமது பூமி மட்டும்தான் மனிதர்கள் மற்றும் பிற உயிரினங்கள் வாழ அனைத்து தகுதிகளையும் கொண்டுள்ளது என்பதையும், ஒவ்வொரு விண்மீனும் ஒரு சூரியனே என்பது பற்றியும் நமது பாடப்புத்தகத்திலேயே படித்திருப்போம். அதன் அர்த்தம் நம் அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு விண்மீனும் தனக்கென்ற ஒரு சூரிய குடும்பத்தையும் அதில் பல கோள்கள், நிலவுகள், விண்கற்கள் போன்ற அனைத்தையும் கொண்டுள்ளது என்பதுதான். இதன்படி பார்த்தால் நாம் வாழும் இந்த பால்வழி அண்டத்தில் பல கோடிக்கணக்கான சூரிய குடும்பமும் அதில் எண்ணிலடங்காத கோள்களும் இருப்பதே உண்மை. எனவே அவற்றில் பல ஆயிரக்கணக்கான கோள்களில் நம் பூமியைப் போலவே உயிரினங்கள் வாழ்வதற்கான சூழ்நிலைகள் இருக்கலாம். அக்கோள்களில் மனிதர்கள் போன்ற உயிரினங்கள் வாழலாம். மேலும் அங்கு வாழும் உயிர்கள் வினோதமான தோற்றத்தில் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்கள் மனிதர்களை விட அழகானவர்களாகவும் இருக்கலாம், மனிதர்களை விட புத்திசாலியானவர்களாகவும் இருக்கலாம். இவ்வளவு ஏன், அங்கு வாழ்பவர்கள் அச்சு அசலாக நம் மனிதர்களைப் போலவே கூட இருக்கலாம். வேற்று கிரகவாசிகள் தொழில்நுட்பத்தில் நம்மை விட பல மடங்கு முன்னேறியவர்களாக இருந்தாலும் ஹாலிவுட் படங்களில் காண்பிப்பது போல அசாத்திய சக்திகளுடன் இருக்க வாய்ப்பில்லை. இப்பொழுது நம் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் எழலாம், வேற்று கிரகவாசிகள் உண்மை என்றால் அவர்கள் பூமிக்கு வந்தது உண்மையா என்று. வேற்று கிரகவாசிகள் இருப்பது உண்மையாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் பூமிக்கு வந்திருக்க வாய்ப்பில்லை என்பதற்கான சில காரணங்களை பற்றி இப்போது பார்ப்போம். நமது கிரகத்தில் உள்ளது போலத்தான் ஒளியின் வேகம் மற்ற கிரகங்களிலும் இருக்கும். ஒளியை விட வேகமாக பயணிக்கும் ஒன்று இதுவரையிலும் இல்லை, இனிமேலும் இருக்கப் போவதும் இல்லை என்பதே உண்மை. அப்படிப்பட்ட இந்த ஒளி ஒரு வினாடிக்கு சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர்கள் வரை பயணிக்கும். அதாவது பதினைந்து கோடி கிலோமீட்டர்கள் தூரத்தில் உள்ள சூரியனிலிருந்து ஒளி பூமியை அடைய வெறும் எட்டு நிமிடங்களே ஆகின்றது. ஆனால் ஒவ்வொரு சூரிய குடும்பத்திற்கும் இடையே உள்ள தொலைவு பத்து ஒளி ஆண்டுகள். இதன் அர்த்தம் நமது சூரியனின் ஒளி மற்ற சூரியன்களை சென்றடைய சுமார் பத்து ஆண்டுகள் வரை ஆகுமாம். அப்படி இருக்க அங்குள்ள வேற்று கிரகவாசிகளின் விண்கலம் அதிகபட்சமாக ஒளியின் வேகத்தில் நூற்றில் ஒரு சதவீதம் வரை பயணம் செய்யும் அசாத்திய திறமை வாய்ந்ததாக இருந்தாலும் கூட, அதாவது மணிக்கு ஒரு கோடி கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்தால் கூட பூமியை வந்தடைய சுமார் ஆயிரம் ஆண்டுகளாவது தேவைப்படும். ஒருவேளை அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் உயிர் வாழும் திறன் கொண்டிருந்தாலும் கூட அந்த சிறிய அளவிலான விண்கலத்தில் ஆயிரம் வருடங்கள் வரை உயிர் வாழ தேவையான பொருட்களை கொண்டு வருவது முடியாத காரியம். இதுவரை வேற்று கிரகவாசிகளை பற்றி வெளியான பெரும்பாலான புகைப்படங்கள் தெளிவில்லாமலும் சில புகைப்படங்கள் பொய்யாக மார்பிங் செய்யப்பட்டதாகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே வேற்று கிரகவாசிகள் உண்மையில் இருக்கலாம், ஆனால் அவர்கள் பூமிக்கு வருவதற்கான சாத்தியங்கள் மிகவும் குறைவு என்பதே உண்மை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கோலிவுட் டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.